இனிய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சமையல் பார்க்கலாம். கீரையை வச்சு ஒரு துவையல். அதுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சம் பூண்டு, ஃபுல்லாக தோல் உரிக்க வேண்டாம், மேல் தோல் மட்டும் எடுத்தால் போதும். பூண்டு, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், இதை எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தேங்காய், தேவையான அளவு தேங்காய் எடுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கீரையை வந்து நம்ம அதிகமாக கூட்டு தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம், அதாவது பருப்பு போட்டு. அதான் என்ன கீரைனா கொடி பசலை. இது கொஞ்சம் வழவழப்பு தன்மை இருக்க மாதிரி இருக்கும். இந்த கீரை வந்து துவையல் மாதிரி அரைச்சா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம வதக்குனதெல்லாம் போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் வந்து புளி போட்டுக்கிட்டோம், கொஞ்சம் அளவு போட்டால் போதும். இப்போ வதக்கி எடுத்த கீரையும் போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியது தான். தாளிப்பு கூடி தேவையில்லை, அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த கீரையை இந்த மாதிரி துவையல் செஞ்சிட்டிங்கன்னா எப்பயுமே அதான் செய்வீங்க. சுட சாதத்தில் நம்ம கீரை மாதிரியே போட்டு சாப்பிடலாம். அல்லாட்டி இதை வந்து சைட் டிஷ்ஷு மாதிரியும் சாம்பார் அந்த மாதிரி சாதத்துக்கு சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.